ஓம் சரவணபவா.
நமக்கு அழியாத செல்வம் ஒன்று உண்டு என்றால் அது கல்வி மட்டும்தான். ஏனென்றால் இச்செல்வம் யாராலும் திருடி செல்ல முடியாது, நாம் தொலைக்கவும் முடியாது, நம்மை யாரும் ஏமாற்றவும் முடியாது. அதனால்தான் கல்வி அழியாத செல்வம் என்று சொல்லப்படுகின்றது. கல்வி கற்கையில் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் கற்ற பின்பு அதுவே நமக்கு இனிப்பாக மாறிவிடும். அவரவர் படிக்கும் புத்தகங்களே அவரவர் உட்காரும் நாற்காலியை முடிவு செய்கின்றன. பேச்சுவார்த்தையே மிக சிறந்தது, மிக நல்லது. ஏனென்றால் யார் சரியென தேடுவது வாக்குவாதமாகும், எது சரியென ஆராய்வது பேச்சுவார்த்தையாகும். அதேபோல் எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும், எல்லாம் உள்ளபோது நாம் நடந்து கொள்ளும் முறையும் வெற்றியை தீர்மானிக்கும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை நாம் முழுமையாக நம்பினால் எந்த ஒரு பெரிய கஷ்டங்களையும் எல்லாம் நீக்குபவன் அவனால் மட்டுமே முடியும். அவனின்றி இவ்வுலகில் யாரும் நமக்கு இல்லை என்று நினைத்தால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் நாம் எளிதாக கடந்து செல்லலாம், இறையருள் கிடைக்கும் பட்சத்தில். நம்மை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும் நாம் சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு நாம் இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதே நிதர்சன உண்மை என்று சித்தர்கள் வாக்கு. அதனால் நாம் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நாம் வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்து செல்ல வேண்டும். செய்த புண்ணியம் மட்டுமே நம்மையும் நமது வாரிசுகளையும் வளப்படுத்தும். நாம் சேர்த்து வைக்கும் பணம் அல்ல. காரணம், புண்ணியம் நம்முடன் கடைசி வரை பயணிக்கும். ஆனால் பணம் நம்மிடமிருந்து கைமாறி சென்றுவிடும். அதனால்தான் பணம் கைமாறும், கைக்கு கைமாறும் என்று சொல்லப்படுகின்றது. மனைவி என்பவள் வார்த்தையல்ல, அவள் ஒரு வாழ்க்கை. அவள் இல்லாத வாழ்க்கையை வாழ்பவர்களிடம் கேட்டால் சொல்வார்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை பற்றி. அதனால் தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, மனைவியைப் போன்று ஒரு மந்திரியும் இல்லை. இடைவெளி விட்டு நாம் செல்ல வேண்டும். அது வாகனங்களை மட்டும் அல்ல, நமது உறவுகளையும் தான். காரணம், வாகனமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இடைவெளி விட்டு சென்றால் மட்டுமே நாம் கடைசி வரை பயணிக்க முடியும், எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல். நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்பதை விட, நம்மால் ஒருவரும் அழவோ அழியவோ கூடாது என்பதில் மட்டும் நாம் உறுதியாக இருந்தால் இறைவன் நம்மிடம் பயணம் செய்து கொண்டே இருப்பான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நமது உற்ற நண்பனாகவும் பெற்ற தாயாகவும் இருந்து பயணம் செய்வான். இதுவே நிதர்சன உண்மை. சில இடங்களில் பேசினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். சில இடங்களில் மௌனமாக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அதனால் எந்த இடம் சரியான இடம் என்று நாம் மட்டுமே முடிவு செய்ய வேண்டும், மற்றவர்கள் அல்ல. அப்பன் முருகனின் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.